அதாவது உங்களை யாராவது திட்டினாலோ, கெட்ட வார்த்தை போட்டு திட்டினாலோ, அல்லது உங்களை வந்து யாராவது அடித்தாலோ உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். உங்களை யாராவது அவமானப்படுத்தினா எவ்வளோ கோபம் வரும். அவங்கள வந்து கொலை செய்ய வேண்டாம்ங்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு ஒரு கொலவெறி கூட ஏற்படும். பழி வாங்குகிற உணர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தல. அதே மாதிரி தான் உங்கள் உடம்புங்கிறதும் அதுவும் இன்னொரு நபர் தான். அப்போது உங்கள் உடம்புக்கும் நீங்கள் ஏதாவது துன்பம் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புக்கு உங்களே கொலை பண்ணணுங்கிற அளவுக்கு கோபம் வரும், பழி உணர்ச்சி வரும். உங்கள் உடம்புக்கு தீங்கு தருகிற, நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க, மதுபானம் அருந்துகிறீர்கள்னு வச்சுக்கோங்க, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் இது துன்பத்தை தரும், உங்கள் உடம்புக்கு இது வந்து நோயை தரும்னு தெரிஞ்சே நீங்கள் ஒரு பரோட்டாலாம் சாப்பிட்றீங்க, அப்போ சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் உடம்புக்கே உங்கள் மேலே ஒரு கோபம் வரும், உங்கள் மேலே ஒரு பழி உணர்ச்சி வரும். அதாவது எனக்கு நீ துன்பம் செய்கிறாயா அப்படின்னு சொல்லி உங்கள் உடம்பே உங்கள் மேலே ஒரு கோபம், ஒரு பழி உணர்ச்சி ஏற்பட்டு உங்களே பழிவாங்க துடிக்கும். அந்த பழிவாங்குகிற உணர்ச்சிகள்லேருந்து வர்றது தான் இந்த நோய்கள் எல்லாமே. இந்த இப்போ சிகரெட் பிடிச்சா அது சார்ந்த நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், உங்கள் உடம்பே உங்களை பழி வாங்கிடும். அதுதான் அந்த நோய்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் முதல்ல உங்கள் உடம்பை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு தேன்கூட்டில் கையை வச்சா என்ன ஆகும்? அதுபோல் தான் உங்கள் உடம்புங்கிற ஒரு தேன்கூடு. உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லது செய்யலாமே ஒழிஞ்சு தீங்கு மட்டும் செஞ்சீங்க அவ்வளோதான், செத்தீங்க. உங்கள் உடம்பு உங்களை சும்மா விடாது. அதனால் வந்து பரோட்டா சாப்பிட்றது இது தீங்குன்னு தெரியும். அப்போது உங்கள் பரோட்டா சாப்பிடும்போது அந்த உடம்புக்கு பயங்கர அவமானம், கோபம், என்னடா இது நமக்கு துன்பம் செய்கிறாயா, எனக்கே நீ துன்பம் செய்கிறாயா, இதோ பார் உனக்கு குடல் புற்றுநோயை தருகிறேன் பார், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் உடம்பே உங்களை பழி வாங்கிடும். அதனால் உங்கள் உடம்புக்கு முதல்ல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அங்கேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் மற்றவங்கள தொந்தரவு பண்ணாமல் வாழணும் அப்படின்னா, மற்றவங்கள இடையூறு செய்யாமல் வாழணும் அப்படின்னா முதல்ல உங்கள் உடம்புலேருந்து அதை ஆரம்பிங்க. உங்கள் உடம்ப நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு மட்டும் நான் இடையூறு செய்ய மாட்டேன் அப்படின்னா அது வந்து நடக்கவே நடக்காது. நீங்கள் நல்லா சிகரெட் பிடிச்சிட்டு நான் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் நல்லா சாராயம் குடிப்பேன், நான் மற்றவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னா அது நடக்காது. உங்கள் உடம்ப நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. உங்கள் உடம்ப நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணலைன்னா, உங்கள் உடம்புக்கு நீங்கள் இடையூறு செய்யலைன்னா நீங்கள் மற்றவங்களையும் இடையூறு செய்ய மாட்டீங்க.